அவங்க அப்பா அம்மாவுக்கு பிடிக்காத ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு சண்டை வந்து பிரிஞ்சு என் பொண்ணு என்கிட்டயே வரணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க, சம்மந்தப்பட்டவங்க எங்களை மாதிரி ஆளை தேடி வருவாங்க. இந்த என் பொண்ணு வந்து இன்னார் கூட போயிடுச்சு சாமி, எனக்கு வந்து என் பொண்ணு வாழ வெட்டியாக வீட்டுக்கு வந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் அவன் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஸோ அப்படி வரவங்களுக்கும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். செஞ்சு கொடுத்து அது வந்து அதுதான் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவோம், கருத்து வேறுபாடு வர மாதிரி எது சொன்னாலும் அவன் எது சொன்னாலும் இது சண்டை போடும், இல்லை இது எது சொன்னாலும் அவன் சண்டை போடுவான். இந்த மாதிரி கொண்டு வந்தால் அவங்களுக்குள்ள ஒரு நிம்மதி இல்லாமல், சீ உன் கூட வாழ்கிறதுக்கு நான் எங்கள் அப்பா அம்மா கூடயே போகிறேன்டான்னு சொல்லிட்டு அது போயிடும். இது ரெண்டாவது நிலை தான் வந்து டைரெக்டாக ஒருத்தனை அடிக்கணும் அப்படின்னும் போது அவனுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் இந்த கவுச்சி சம்மந்தப்பட்டது, ரத்தம் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்து சம்மந்தப்பட்ட ஆளோட ஒரு வியர்வை வியர்வை படக்கூடிய பனியனோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு சம்மந்தப்பட்ட ஆளோட முடியை வச்சு இந்த மாதிரி பண்ணக்கூடியது அடுத்த ஸ்டேஜ். அது வந்து டைரெக்டாக ஆள் அடிக்கும். நீங்கள் பாருங்கள், வெளியே பேசுகிற விஷயம்லாம் நல்லபடியாக இருக்கும், அவன் வீட்டுக்குள்ளே வந்தாலும் நிம்மதி இருக்காது, அமைதி இருக்காது, சண்டை வரும், சாப்பிடக்கூட தோணாது. ரெண்டு வாய் சாப்பிட போதும்ப்பா எனக்கு போதும், எனக்கு மூடு சரியில்லை அப்படின்னுவான். எப்பயுமே ஒருத்தவங்க செய்வனை செஞ்சால் கூட அந்த குழந்தைங்கள குறி வச்சு பண்ணுறது. ஏன்னா அந்த குழந்தைக்கு ஏதாவது